அஸ்ஸலாமு அலைக்கும். பிரசவ அறையின் வெளியே பைசல் இங்கும் அங்கும் பதற்றமாக நடந்து கொண்டிருந்தான். உம்மாவின் நிலை பற்றி எந்த தகவலும் தெரியாமல் இருக்கவே அவனது பெண் குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக அழ ஆரம்பித்தனர். மூடு, அமைதியா இரு, இங்கே மனுஷன் தீயை தின்கிற மாதிரி இருக்கான். எல்லாரையும் அடிச்சு கொன்னுடுவேன் என்று கத்தியபடி பைசல் தன் குழந்தைகளை அடிக்க ஆரம்பித்தான். இதை பார்த்து நின்ற ஆயிஷாவின் தந்தை பைசலிடம் சென்று கேட்டார், என்ன பைசல், உன் குழந்தைகளிடம் இவ்வளவு அன்பில்லாமல் நடந்து கொள்கிறாய்? பைசல் உரத்த குரலில் கோபமாக கத்தினான், குழந்தைகளாம். ஐந்து பெண் குழந்தைகளை நாயைப் போல அவள் பெற்று வைத்திருக்கிறாள். இது கூட பெண்ணாக இருந்தால் எல்லோரும் கேட்கட்டும், நான் என் வழியே போய்விடுவேன். அப்போது செவிலியர் வெளியே வந்து, ஆயிஷாவின் உறவினர் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். அதை கேட்டவுடன் பைசல் ஓடி சென்று, ஆண் குழந்தைதானே என்று கேட்டான். செவிலியர் சிரித்தபடி, இல்லை, பெண் குழந்தை என்று பதிலளித்தார். மருத்துவமனையின் சுவரில் கையால் வேகமாக அடித்து பைசல் யாரிடமும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினான். நாட்கள் கடந்தும் அவன் தன் மகளை பார்க்க வரவில்லை. ஆயிஷாவின் தந்தை சிலரை அழைத்துக் கொண்டு பைசலின் வீட்டிற்குச் சென்று சமாதான பேச்சு நடத்தினார். ஆனால் பைசல் தன் முடிவை மாற்றவில்லை. எனக்கு வாழணும், தீயை தின்னு வாழ முடியாது. மூத்தவளுக்கு எட்டு வயது, அதற்கு கீழே ஒவ்வொருத்தியாக ஐந்து பேர். பத்து வருஷம் கழித்து இவள்களையெல்லாம் திருமணம் செய்து வைக்கணும்னா என் வாழ்க்கை முழுக்க நரகமாக வாழ வேண்டி வரும். அவளுக்கு எவ்வளவு இழப்பீடு வேணும்னு கேளு, அதை கொடுத்துட்டு என்னை விடுதலை செய்யுங்க. பைசலின் வார்த்தைகள் ஆயிஷாவின் தந்தையின் கண்களை கலங்க வைத்தன. அவர் ஒரு வார்த்தை பேசாமல் அங்கிருந்து வெளியேறினார். ஆயிஷாவிடம் சென்று பைசலின் முடிவை அவளுக்கு தெரிவித்தார். தன் மகளுக்கு பாலூட்டிக் கொண்டிருந்த ஆயிஷா ஒரு வார்த்தை பேசாமல் நீண்ட நேரம் கண்ணீர் வடித்தாள். பின்னர் கண்களை துடைத்து எழுந்து தன் தந்தையிடம் சென்று கேட்டாள், அப்பா, எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி தர முடியுமா? பெண் குழந்தைகளை சுமையாக நினைக்கும் அவனுடைய ஒரு ரூபாய் கூட எனக்கு வேண்டாம். மகளின் உறுதியான முடிவுக்கு முன்னால் அவர் எதுவும் எதிர்க்கவில்லை. மகளுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தார். தோற்க மாட்டேன், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆயிஷாவின் மனதில் உறுதியிருந்தது. வீட்டு வேலைகளையும் குழந்தைகளை பார்த்து கொண்டும் அவள் சோர்ந்து போனாலும் தூக்கத்தை தியாகம் செய்து இரவு முழுவதும் பல கடைகளுக்கு பெண்கள் உடைகளை தைத்துக் கொடுத்தாள். குழந்தை மகளை துப்பட்டியால் மார்பில் கட்டி பாலூட்டிக் கொண்டே அவள் வேலை செய்தாள். குழந்தைகளுக்கு பள்ளி சீருடைகள், புத்தகங்கள் எல்லாம் வாங்கி வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்ல ஆயிஷா மிகவும் கஷ்டப்பட்டாள். மூன்று வேளை கஞ்சி மட்டுமே உணவாக இருந்தாலும் அவளுடைய பெண் குழந்தைகள் உம்மாவிடம் எந்த புலம்பலும் சொல்லவில்லை. கஷ்டங்களை நேரில் பார்த்து புரிந்து கொள்ள ஆரம்பித்திருந்தனர் அவர்களும். பல நேரங்களில் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியாமல் ஆயிஷா பட்டினி கிடந்தாள்.
தாய்ப்பால் வற்ற ஆரம்பித்தும் அவள் யாரிடமும் கையேந்தவில்லை. தன் வறுமையையும் இல்லாமையையும் தன் தந்தையிடம் கூட மறைத்து வைத்தாள். பைசல் பணமும் சொத்தும் உள்ள கணவன் இறந்து இரண்டு ஆண் குழந்தைகளுடன் வாழ்ந்த ஒரு பெண்ணை மறுமணம் செய்து கொண்டான். ஆயிஷாவின் பெண் குழந்தைகள் வளர ஆரம்பித்தனர். படிப்புக்கு இடையே சமையலறையிலும் துணி துவைப்பதிலும் வீட்டு வேலைகளில் உதவ ஆரம்பித்தனர். ஆண்டுகள் கடந்து சென்றன. ஒவ்வொரு மகளின் திறமைகளையும் ஆயிஷா அறிந்து அவற்றை வளர்த்தெடுத்தாள். மூத்த மகள் பாத்திமா இனிப்பு பலகாரங்கள் செய்வதில் கைதேர்ந்தவள். அவளை பலகாரங்கள் செய்து விற்பனை செய்ய பயிற்சி அளித்து சுயமாக சம்பாதிக்க வைத்தாள். இரண்டாவது மகள் பாசிலா உம்மாவைப் போல தையலில் ஆர்வம் கொண்டவள். ஆயிஷாவிடமிருந்து படிப்படியாக கற்று தனக்கென ஒரு தையல் மிஷினில் தைக்க ஆரம்பித்தாள். மூன்றாவது மகள் பர்சானா பறவைகளையும் விலங்குகளையும் வளர்ப்பதில் ஆர்வம் கொண்டவள். நான்காவது மகள் பாயிசா செடிகள், பூக்கள், காய்கறி பயிரிடுவதில் ஆர்வம் கொண்டவள். காடு பிடித்திருந்த வீட்டுத் தோட்டத்தை ஆயிஷாவும் அவளது மகள்களும் இணைந்து சொர்க்கம் போல மாற்றினர். பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு பைசலுக்கு இரண்டாவது மனைவியிடம் குழந்தைகள் இல்லை. மனைவியின் மற்றும் அவளது இரண்டு ஆண் குழந்தைகளின் திட்டுகளும் நடத்தைகளும் அவனை அடிக்கடி வேதனைப்படுத்தின. மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் இடையில்தான் ஒரு அனாவசியமானவன் என்பதை பைசல் புரிந்து கொண்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. தன் சுயமரியாதையை அடகு வைத்து இன்னும் எவ்வளவு காலம் இப்படி வாழ முடியும்? மனமலுத்து தாங்க முடியாமல் ஒரு நாள் யாரிடமும் சொல்லாமல் பைசல் வீட்டை விட்டு வெளியேறினான். எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஆயிஷா கஷ்டத்தில் இருப்பாள். ஏதாவது வேலை செய்து அவளுடனும் குழந்தைகளுடனும் இனி உள்ள காலத்தை வாழலாம் என்று நினைத்து ஆயிஷாவின் வீட்டிற்கு சென்றான். வீடு இருந்த இடத்தில் பெரிய மதில் எழுப்பப்பட்டிருந்தது. முக்கிய வாசலில் வாகனங்கள் உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டிருந்தன. வாசலுக்குள் சென்ற பைசல் தன் கண்களை நம்ப முடியவில்லை. காடு பிடித்திருந்த இடத்தில் பூக்கள், செடிகள், பலவகை பயிர்கள், பறவைகள், நிறைய வேலைக்காரர்கள், நிறுவனங்கள். அவர்கள் பல வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். வேலைகளை ஒருங்கிணைத்து ஆறு அழகிய தேவதைகள் போன்ற பெண்கள். பைசலை பார்த்தவுடன் இரண்டு பெண்கள் சிரித்தபடி அவனருகே வந்தனர். பைசல் ஆர்வத்துடன் அவர்களை பார்த்தான். அப்பா, நான் பாத்திமா என்று ஒருத்தி சொன்னாள். அதை கேட்டவுடன் பைசல் ஒரு கணம் அமைதியானான். யார் வந்திருக்கிறார்கள் என்று தெரியாமல் பதறி நின்ற மற்ற சகோதரிகளுக்கு இவர்தான் அப்பா என்று பாத்திமா அறிமுகப்படுத்தினாள். பைசலின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவனது பெண் குழந்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி வளர்ந்து பெரியவர்களாக இருந்தனர். இளையவள் யார், மூத்தவள் யார் என்று கூட புரியவில்லை.
தன் குழந்தைகளை தன்னால் அடையாளம் காண முடியவில்லை என்று உணர்ந்தவுடன் பைசல் தலைகுனிந்தான். அப்பா, வா, உம்மாவை பார்க்க வேண்டாமா? மகளின் அந்த கேள்வி பைசலின் இதயத்தை உலுக்கியது. ஆயிஷாவின் முன் நிற்கும் தகுதி கூட தனக்கு இல்லை என்ற குற்ற உணர்வு அவனை பெரிதும் அச்சப்படுத்தியது. பாத்திமா பைசலை அருகில் உள்ள வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். மகளின் குரலைக் கேட்டு ஆயிஷா வெளியே வந்தாள. பைசலை பார்த்தவுடன் அவள் ஒரு வார்த்தை பேசாமல் திகைத்து நின்றாள். கண்ணீர் வடித்தபடி பைசல் சொன்னான், தவறு செய்துவிட்டேன் ஆயிஷா, தவறு செய்துவிட்டேன். இன்று நான் தெருவில் இருக்கிறேன். உன் முன் தலை நிமிர்ந்து நிற்கும் உரிமை கூட எனக்கு இல்லை. வாழ்க்கையில் ஒருமுறை கூட உன்னையோ குழந்தைகளையோ நேசிக்கவில்லை. உனக்காக நான் ஒரு பொருளும் கொடுக்கவில்லை. திரும்பி செல்ல தயாரான பைசலிடம் ஆயிஷா சொன்னாள், ஒரு நிமிடம். நீங்கள் என்னை கைவிட்டு சென்ற அந்த நேரத்தில் உங்களின் இப்போதைய நிலையை விட மோசமாக இருந்தது என் வாழ்க்கை. நானும் என் பெண் குழந்தைகளும் அனுபவித்த வேதனைகளுக்கு பரிகாரம் செய்ய இந்த பிறவி உங்களுக்கு போதாது. என்னை கைவிட்ட போது ஒரு பொருளும் கொடுக்கவில்லை என்று சொன்னீர்களே, அது தவறு. ஆறு விளக்குகளை என் அருகில் விட்டுவிட்டு நீங்கள் இருளுக்குள் சென்றீர்கள். அந்த விளக்குகள்தான் என் வாழ்க்கையை ஒளியாக்கின. பெண் குழந்தைகள் சுமையோ பொறுப்போ அல்ல, அவை குடும்பத்தின் விளக்குகள். ஆயிஷாவின் வார்த்தைகளைக் கேட்டு பைசல் அழுதுவிட்டான். ஒரு வார்த்தை பேசாமல் அவன் அங்கிருந்து வெளியேறினான். ஆயிஷா பைசலை திரும்ப அழைக்கவில்லை. ஏனெனில் மகளின் திருமணத்திற்கு கூட வராத ஒரு தந்தை திடீரென ஒரு நாள் கணவனாக வந்தால் அது தன் பெண் குழந்தைகளின் கணவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அவளுக்கு தெரியும். எல்லா தந்தைகளும் பைசல் போல இல்லை. குடும்பத்திற்காக இரவு பகலாக உழைப்பவர்கள் பெரும்பாலானவர்கள். ஆனாலும் பைசல் போல சிந்திக்கும் சிலர் நம்மிடையே இருக்கிறார்கள். பெண் குழந்தைகள் சுமை இல்லை, பொறுப்பு என்று சொல்லி அவளின் ஒளியை அணைத்து விடாதீர்கள். அவள் நம் வாழ்க்கையை முழுவதும் ஒளியால் நடத்திச் செல்வாள்.